Kollidam ஆற்றில் அதிக நீர் வந்தது தெரியாமல் பாலத்தின் கீழே உறங்கிக் கொண்டிருந்தவரை தீயணைப்பு துறையினர் மீட்டனர். மேட்டூர் அணையிலிருந்து காவிரி ஆற்றில் அதிகப்படியான உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக திருச்சி முக்கொம்பு அணைக்கு இன்று காலை நிலவரப்படி நீர்வரத்து 90,000 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. அதில் காவிரியில் 30,000 கன அடி நீரும் கொள்ளிடத்தில் 60,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. காவிரி மற்றும் கொள்ளிடம் கரையோர பகுதியில் வசிக்கும் மக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ செல்லக்கூடாது என மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து அறிவுறுத்திய நிலையில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை கொள்ளிடம் ஆற்றின் பாலத்தின் கீழே உள்ள கட்டை பகுதியில் சசிகுமார் என்ற நபர் நேற்று இரவு தூங்குவதற்காக சென்றுள்ளார். நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்ததால் வெளியே வர முடியாமல் அங்கேயே அவர் சிக்கிக் கொண்டார். இதுகுறித்து ஸ்ரீரங்கம் தீயணைப்பு துறையினருக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் அங்கு வந்த தீயணைப்பு துறையினர் இரு பாலங்களிலும் கயிறுகளை கட்டி சிக்கியிருந்த நபரை ஒரு மணி நேரம் போராடி காலை 9 மணிக்கு மீட்டனர்.
video.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. video video.
உள்ள மாட்டிக்கிட்டாரா?
ஆமாம், இவர் உள்ளாரே படுத்துட்டாரோ?
ஐயோ.
எந்த ஊரு?
லால்குடி.
எப்ப எவ்வளவு சாப்பிட்டீங்க நைட்டு?
நான் அரை கட்டிங் தாங்க சார்.
எவ்வளவு மட்டும் சாப்பிட்டீங்க?
அரை கட்டிங் தாங்க.
அரை கட்டிங்க.
அப்புறம் எங்க
அரை கட்டிங்க அங்க வரீங்க?
இது எப்பயுமே படுத்து தூங்குறது தாங்க சார்.
யார, நீங்க மட்டுமா?
ஆமாங்க சார்.
உங்க பேரு?
சசிகுமார்.
சரி, கட்டிங் தான் சாப்பிட்டீங்களா? ஏன் இங்க வந்து படுத்தீங்க?
இங்க எங்க படுத்தீங்க?
நான் எப்பயுமே மாமலா வேலையை முடிச்சிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இங்கே தாங்க சார் வந்து
எதுல படுப்பா?
கீழே வந்து படுப்பீங்களா?
கீழையா?
கீழே தாங்க சார் படுப்பேன் எப்பயுமே.
எப்படி இருந்து இறங்குனீங்க?
அந்த பக்கம் கரவோரங்க.
அந்த சைடு இருந்து வந்து அந்த கரையில இருந்து
வந்து நடுவுல படுப்பீங்க.
இங்கே வரமாட்டேங்க சார்.
இறங்குனீங்களா?
அந்த ஓரத்திலே திட்டிலே படுப்பேன்.
ஏன் இன்னைக்கு இங்க வந்து படுத்தீங்க?
தண்ணி இல்லைன்னே இறங்கி வந்துட்டேங்க சார் நான்.
அப்படியா?
அங்க இருந்து இறங்கி வந்தீங்களா?
உங்க பேரு?
சசிகுமார்.
சசிகுமார். தினந்தோறும் இங்க தான் படுப்பீங்களா? என்னங்க அது?
எப்ப தண்ணி வந்தது உங்களுக்கு தெரியும்?
எதுங்க சார், 1 மணி பக்கமாக தண்ணி என்ன சலசலன்னு வருதுன்னு பார்க்குறேன்.
சரி,
டவக்குன்னு இங்கே மேலே ஏறி ஓடியாந்து இங்கே வந்து படுத்து.
நல்லது, ரொம்ப சந்தோஷம்.
சரி, கம்மியாக இருந்திருக்க மாட்டேது, கம்மியாக தான் வரும்னே நினச்சிக்கிட்டு நான் இறங்கிட்டேங்க சார்.
இருக்கு. சரி சரி, வாங்க, நீங்கள் வாங்க, இங்கே வாங்க. உங்களை நல்லா வேலை வச்சுங்க. ஒரு 15 நாள் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க. வாங்க, உங்களை அனுப்பி விட்றேன். வீட்டில் யார் இருக்கா?
வீட்டுக்காரம்மா நான் ஒரு ஆள் தான்.
அப்புறம் தனியாக தான் இருக்கீங்களா?
சும்மா அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்துட்டு பாரு புலத்துட்டு.
அதுதான், வேற ஒன்றும் இல்லைங்க சார்.
ரைட்டு, உன் வயசு எவ்வளோ?
ஆங்க சார், 65
வயசு எவ்வளோ?
ஆடாடி.
55.
55. என்ன கூட 100 வயசு வரைக்கும் நீ வாழ்வ. உனக்கு ஒரு சாவு பயங்காட்டி வேற முடியும்.
ரொம்ப நன்றி.
எங்கே போறீங்க? போகக்கூடாது, போகவே கூடாது. நீங்கள் இன்னைக்கு இங்கே இருங்க. அவர்கிட்டலாம் பேசணும், வைக்கணும். நீங்க தான் ஃபோன் பண்ணீங்களா? எனக்கு தான் பேசுனீங்க.
ஆமா, சரி சார், நான் இங்க படுங்கன்னு சொன்னேன்.
வாக்கிங் வந்துட்டு.